எனக்கு வந்த கிஃப்ட் பொருட்களை பார்ப்போம். இன்றைக்கி சமையல் கிடையாது. இது வந்து எனக்கு வந்து மறக்கவும் முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? என் கணவர் முதல் முதலில் வந்து மக்கா மதீனாக்கு போகணுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இந்த கிஃப்ட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. இந்த கிஃப்ட்டை நான் மறக்கவும் மாட்டேன். மக்கா மதீனாக்கும் நான் வந்து உமரா செய்துட்டு வந்தேன். மக்கா மதீனாக்கும் நான் போயிட்டு வந்தேன். இன்னும் ஹஜ்ஜி செய்யலை. நானும் என் கணவர் என் பையன் மூணு பேரும் வந்து உமரா செய்துட்டு வந்தோம். இன்னும் வந்து ஹஜ்ஜி செய்யலை. ஹஜ்ஜி செய்ய அனைவரும் துவா செய்யவும். இந்த கிஃப்ட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான பொருள். அடுத்தது வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒன்றுன்னா தாஜ்மஹால். இது என் பையன் வந்து என்னோடய திருமண நாளுக்கு வந்து இந்த தாஜ்மஹாலை வந்து எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தான். அது வந்து எனக்கு மறக்கவும் முடியாது. அப்பப்போ வந்து நான் அதை பார்த்துப்பேன். என் மகன் காலேஜில் இருக்கும்போது அவர் நினைவாக நான் வந்து பார்த்துப்பேன். அதில் லைட்லாம் எரியும், சூப்பராக இருக்கும். அந்த தாஜ்மஹால் கிஃப்ட்டும் என்னால் மறக்க முடியாது. சூப்பரான கிஃப்ட்டு. அப்புறம் அடுத்தது வந்து திருமண நாளுக்கு வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து எனக்கு கிஃப்டாக வந்து இந்த ஒரு ஏஞ்சல் மாதிரி உள்ள பொம்மையை வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். இன்னொரு அக்கா பொண்ணு வந்து அந்த அந்த கிஃப்ட்டும் எனக்கு மறக்க முடியாது. அதுவும் வந்து லைட்லாம் எரியும், சூப்பராக இருக்கும். அடுத்தது சமீபத்தில் வந்து ஒரு வாரம் ஆகுது இதை வாங்கி வந்து இது வந்து வெஜிடபிளும் வச்சுக்கலாம். நம்ம சூடான நம்ம சமையலும் செய்தாலும் நம்ம குழம்பு ஊற்றி சமையல் வந்து ரைஸ் பண்ணி எல்லாமே வைக்கலாம். சூடாக இருக்கும். திருப்பி போட்டு நம்ம மாவு வந்து அரைச்சாக்கா இட்லி மாவு தோசை மாவு இதே மாதிரி திருப்பி போடணும், மூடக்கூடாது. திருப்பி போட்டு வெளியில் வச்சா ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க திருப்பி போட்டால் புளிக்காமல் இருக்கும் மாவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு யூஸ் ஆகுது, நல்லா வருது. ஆனால் போக போக எப்படின்னு தெரியல. இதுக்கு மூணு பொருட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய பொருள் ஒன்று, சின்னது, அதுக்கு மீடியமான பொருள் ஒன்று, அதுக்கு சின்னது ஒன்று. இது வந்து காய்கறியும் வந்து வெஜிடபிள் புதினா மல்லி, அப்புறம் வந்து மிளகாய், பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் யூஸ் பண்ணல. மாவு வச்சுருக்கேன். அதே மாதிரி ரைஸ் செய்து அப்புறம் குழம்பு பொரியல்லாம் செய்திருக்கேன். சூடாக இருக்குது. ஒரு மூணு மணி நேரம் சொல்லியிருக்காங்க. எனக்கு நாலு மணி நேரமே வருது. இது சூப்பராக இருக்குது, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. அதனால் வந்து இது வந்து ஐநூற்றி தொண்ணூறுவான்னு சொல்லி இதை வாங்கினேன். அது வந்து எனக்கு விலை ஜாஸ்தி மாதிரி தெரியுது. ஆனால் போட்டால் கீழே போட்டாலும் உடையாது இது. இதை வந்து எனக்கு ஆனால் பிடிச்சிருக்கு ரொம்ப. இப்போ வந்து நான் எங்கள் கணவர் வந்து இப்போ மூணு வருஷமாக தான் ஆகுது கடை வச்சு. இதுக்கு முன்னாடி துபாயில் வந்து அவங்க ஒர்க் பண்ணாங்க.
அப்போ வந்து நான் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லா சமையலும் செய்துடுவேன். அந்த வெங்காயம் கட் பண்ணுறதுன்னா எல்லாருக்கும் கண்ணீர் வரும். எனக்கு அதிகமாக வருமோ தெரில. எனக்கு ரொம்ப காரம் காரம் எனக்கு என்னென்னா காரம் வந்து ஜாஸ்தியாக வந்து ஏறும். ரொம்ப கண்ணீர் வந்து அதிகமாக வந்துடும். ஆனியன் கட் பண்ணால் எல்லா வெஜிடேபிளும் வெட்டுவேன். ஆனியன்னா எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிடுவேன். அதனாலேயே இந்த வெஜிடபிள் கட் பண்ணுறது வாங்க சொன்னேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பட்டன் வந்து நார்மலாக கட் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது பட்டன் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி கொடுத்துரும். தேங்காய் வந்து கீறி கூட இதில் அரைச்சிடலாம். மிக்சியில் வந்து ஒரு லைட்டாக அடித்தா கூட போதும், அவ்வளோ பேஸ்ட்டாக அரைச்சி கொடுத்துடுது. இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இந்த கிஃப்ட்டு வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க எங்கள் சொந்தக்காரங்க. அவங்க எனக்கு கிஃப்டாக கொடுத்தது. இதில் வந்து சந்தனம்லாம் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது இது.
இந்த கிஃப்ட்டு வந்து எங்கள் அக்கா ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்து கொடுத்தாங்க. சூப்பராக இருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.